நீல மேக நிப மஞ்சன புஞ்ச ஷியாமகுந்தளம் அனந்த சயந்த்வாம் அப்ஜ பாணிபதம் அம்புஜ நேத்திரம் நேத்திர சாத்குரு கரீஷ சதாமே. கூரத்தாழ்வான் காஞ்சி தேவப்பெருமாளை குறித்து ரொம்ப அற்புதமாக பிரார்த்திக்கிறார். தாமரை போன்ற திருக்கைகள், தாமரை போன்ற திருவடிகள், தாமரை போன்ற திருக்கண்கள். அந்த கண்களால் அடியேனை குளிரக் கடாட்சிக்க வேணும். அடியனுடைய கண்களுக்கு தேவரீர் விருந்தாக வேணும். உம்மை எப்போதும் தரிசிக்கும் பேரின்பத்தை அளிக்க வேணும். இவையெல்லாம் தேவப்பெருமாள் வரதராஜனானபடியாலே கேட்பவர்கள் கேட்டும் வரத்தையெல்லாம் கொடுக்கிறவனானபடியால் கூரத்தாழ்வான் வேண்டுகிறார். அந்த வரதராஜன் ஹஸ்திகிரி என்று சொல்லும் வேழமலைக்கு மேலே எழுந்தருளி உள்ளார். ஹஸ்தி வேழம் என்றால் யானை என்று பொருள். யானைக்கு மற்றொரு தமிழ்ச் சொல் கரி என்பது. இது விறகெரிக்கும் கரியல்ல. கரி என்பது யானையை குறிக்கும் சொல். அப்ப கரிகிரி என்றாலோ கரிவரதராஜன் என்றாலோ வேழமலைக்கு மேல் எழுந்தருளியிருக்கும் வரதராஜன் என்று பொருள் பெறும். அவ்வெம்பெருமானை சேவிக்க லட்சோபலட்சம் ஜனங்கள் காஞ்சிபுரத்துக்கு எழுந்தருளுகிறார்கள். அதே கரிவரதராஜனை சென்னை பட்டணத்திலேயே மாதவரத்தில் நாம் தற்போது சேவித்துக் கொண்டிருக்கிறோம். சுமார் 1200 ஆண்டுகள் பழமையான கோயில். பெரிய ஆஞ்சநேயரை வாசலிலேயே தரிசித்துக் கொண்டிருக்கிறோம். உள்ளே சென்று பல சன்னிதானங்களை சேவிக்கும் பாக்கியம் பெற்றோம். லக்ஷ்மி ஹயக்ரீவர், லக்ஷ்மி நரசிம்மர், லக்ஷ்மி வராகர், தன்வந்திரி, நவநீத கிருஷ்ணர், ஸ்ரீனிவாசன் இவர்களையெல்லாம் நாம் கடந்த நாள் சந்தித்த போது சேவித்தோம். இனி இன்னைக்கு ரொம்ப ஆச்சரியமாக எழுந்தருள் இருக்கும் சக்கரராஜர், அதாவது சுதர்சன சக்கரம், சக்கரத்தாழ்வார். இதோ மூலமூர்த்தியை சேவித்துக் கொண்டிருக்கிறோம். தனித்து உற்சவர் எழுந்தருளி உள்ளார். நம்மால் புகைப்படத்தோடு உற்சவரைத்தான் தரிசிக்க முடிந்தது. 16 திருக்கைகளோடே உள்ளார். ஆச்சரியமான சிலா திருமேனி. மூலமந்திரத்தின் வடிவத்தையே அதில் அமைத்துக் கொண்டு எழுந்தருளி உள்ளார்.
சக்கரத்தாழ்வார் தனித்து விஜயவல்லி நாச்சியார் அமர்ந்த திருக்கோலத்தில் காட்சி கொடுக்கிறார். எப்போதும் சக்கரத்தாழ்வார் தன்னுடைய தர்மபத்னியான வழி நடத்துபவளான விஜயவல்லி நாச்சியாரோட தான் சேவை சாதிப்பார். கும்பகோணத்துக்காரர்களுக்கு நன்கு தெரியும். விஜயவல்லி நாச்சியார், சக்கரபாணி பெருமாள் இவர்கள் இருவருமாகத்தான் கும்பகோணத்தில் சாரங்கபாணி ஓர் சன்னதி, சக்கரபாணி மற்றொரு சன்னதி. அதே போல இன்னைக்கும் இங்கும் சேவித்தால் அமர்ந்த திருக்கோலத்தில் விஜயவல்லி நாச்சியார், சக்கரராஜ பெருமான் உற்சவமூர்த்தியாக எழுந்தருளி உள்ளார். பின்னால் மூலவர் எழுந்தருளி இருக்கிறார். நீங்கள் நேரே இந்த திருக்கோயிலுக்கு வரும்போது அவசியம் இவர்களை சேவிக்க வேண்டும். அடுத்து முன்புறம் எழுந்தருளி இருப்பவர்களை சேவிக்கிறோம். இவருக்கு நேர் பின்னால் யோக நரசிம்ம சுவாமி எழுந்தருளி உள்ளார். எப்போதும் சக்கரத்தாழ்வாருக்கு பின்புறத்தில் யோக நரசிம்மரை தரிசிக்கிறோம். அது ஆகம சாஸ்திரப்படி பொருந்த விடப்பட்டுள்ளது. சேஷ பீடத்தில் எழுந்தருளி இருக்கிறார். ஆதிசேஷனே குடையாக பிடிக்க அவருக்கு கீழே உள்ளார். 12 தாமரை இதழ்கள், அதுல தன்னுடைய 12 திருநாமங்கள் பொறிக்கப்பட்டு யோக நரசிம்ம சுவாமி தரிசனம் கொடுக்கிறார். மறுபடியும் முன்புறம் வருகிறோம். சக்கரத்தாழ்வார் தன்னுடைய திருக்கைகளில் சக்கரம், சங்கம், சூலம், வில், கத்தி, கேடயம், பத்மம், பாசம் என்பதையெல்லாம் பற்றி கொண்டிருக்கிறார். இப்படி சக்கரத்தாழ்வாரையும் யோக நரசிம்ம சுவாமியும் சக்கரத்தாழ்வாருக்கு அருகே இருக்கும் விஜயவல்லி நாச்சியாரையும் அனைவரையும் இன்று சேவித்துக் கொண்டோம். இனி அடுத்த நாள் கரிவரதராஜ பெருமானை தரிசிக்கலாம். இப்போதைக்கு ஸ்ரீராமாயணம் சுந்தரகாண்டத்தில் உள்ளோம். நாம பார்க்க வேண்டியது 48வது சர்க்கம். இதில் இந்திரஜித்துக்கும் அனுமானுக்கும் சண்டை நடக்கிறது. முன்னால் அக்ஷகுமாரன் மரணமடைந்தான். இப்ப இந்திரஜித்தையே ராவணன் அனுப்பி வைத்திருக்கிறான். ஹனுமான் அவரோடு போரிட்டார். ஆனால் அவர் உள்ளத்தில் நாம் ராவணனை போய் காண வேணும், அதற்காகத்தான் இப்ப சண்டையிட்டுக் கொண்டிருக்கிறோம் என்று தெளிவாக இருந்தார். இந்திரஜித்தும் கொஞ்ச நேரம் போரிட்டவன் இந்த பெரிய வானரத்தை கட்டுப்படுத்தி தந்தைக்கு முன்னே கொண்டு போய் நிறுத்த வேணும். என்ன செய்யலாம்னு யோசித்தான். நான்முகனையே நினைத்து பிரம்மாஸ்திரத்தை உச்சரித்து ஹனுமான் பேரில் எய்கிறான்.
நாம 48வது சர்க்கத்தின் 35, 36வது ஸ்லோகத்தில் உள்ளோம். தத பைதாமகம் வீரஹ சோஸ்திரமஸ்திர விதாம் வரஹ சந்ததே சுமகாதேஜாக தம் ஹரிப்பிரவரம் பிரதி. இந்த குரங்குக்கு இருக்கிற சாகசத்துக்கு வெறும் சின்ன அஸ்திரங்களை விட்டால் கட்டுப்படுத்த முடியாது. பெரிய அஸ்திரமாக எய்தித்தான் பிடிக்க வேண்டும். அவத்தியோயம் இதி ஜாத்வா தம் அஸ்திரேண அஸ்திர தத்துவவித் நிஜக்ராக மகாபாகும் மாருதாத்மஜம் இந்திரஜித். மாருதியின் பிள்ளையான ஹனுமானை இந்திரஜித் அடக்கப் போகிறான். அஸ்திர வித்தையில் கைதேர்ந்தவன். அவனுக்கு மேகநாதன் என்று ஒரு பெயர் உண்டு. இந்திரனை ஜெயித்தபடியால் இந்திரஜித். மேகத்தை போன்ற குரலுடையவன். அவன் பேசினா இடி இடித்தா போல இருக்குமாம். அதனால மேகநாதன் சொல்லுவார்கள். சம்பிரதாயத்தில் மேகநாதாரி சூரி என்று ஒருத்தருக்கு திருநாமம். மேகநாதனுக்கு அரி யாரு? அரினா விரோதி. மேகநாதன் இந்திரஜித்து. மேகநாதனுக்கு அரி இந்திரஜித்தையே அப்பன சண்டையின் போது ஜெயிக்க போகிற லக்ஷ்மணன். மேகநாதாரி சூரியனால் லக்ஷ்மண சூரியன் அர்த்தம். இப்படி பேர் வச்சுக்கிறதே சுத்தி வளைத்து பேர் வைத்திருக்கிறார்கள். ஏன்னா அந்த பெருமை தெரிவதற்காக. இந்திரஜித்து பிரம்மாஸ்திரத்தை பிரயோகித்தான். ததோத புத்வா சததஸ்திரபந்தன் பிரபோ பிரபாவாத் விகதால்பவேக பிதாமக அனுகிரகமாத்மனஸ்ய விசிந்தயாமாச ஹரிப்பிரவீரஹ. அவன் வில்ல வளைக்கும் போதே பிரம்மாஸ்திரத்தை உச்சரிக்கிறான் ஹனுமான் தெரிந்து கொண்டு விட்டார். உடனே பிரமனை நினைத்தார். தான் சிறு குழந்தையாக இருக்க போது பிரம்மா கொடுத்த வரத்தை நினைவு கூர்ந்தார். ஓ, நமக்கு ஏற்கனவே இந்த பிரம்மாஸ்திரம் ஒண்ணும் பண்ணாதுன்னு வரம் வாங்கியிருக்கோமே. ஹனுமான் பிறந்த உடனே ஆகாயத்தில் இருக்கும் சூரியனை ஒரு பழம்னு நினைத்து பிடித்து உண்ணத் தாவினார். போற வேகம், சூரியனோ தகித்தார். அப்ப வாயு பகவான் வந்து குளிர்ந்த காற்று வீசி ஹனுமானுக்கு ஒண்ணும் பண்ணாமல் பார்த்து கொண்டார். அந்த சமயம் ராகு சூரியனை பிடிப்பதற்காக வந்தார். இதென்ன ஏற்கனவே ஒரு குரங்கும் பிடிக்க வர்றது, நாமும் பிடிக்க போகிறோம், இன்று நமக்குத்தானே சூரியன் உணவாக வேண்டும், கிரகண காலமாயித்தே அப்படின்னு ராகு போய் இந்திரனிடத்துல புகார் பண்ணினார். இந்திரன் தன் வஜ்ராயுதத்தால ஹனுமானை அடித்தார். இந்த பக்கம் கன்னத்துல பட்டு இப்படிப்பட்டு தரையில வந்து விழுந்தார். இந்த கண்ணை வீங்கி போச்சு. அதனால ஹனுமான், ஹனு ஹனுன்னா இந்த இடத்துக்கு ஹனுன்னு பேர். அதனால அவருக்கு ஹனுமான்கிற பேர் ஏற்பட்டது. இதெல்லாம் பழைய காலத்துல நடந்தது. தந்தைக்கு கோபம். குழந்தை ஹனுமான், குட்டி ஹனுமான், அவரை தூக்கி தோள்ல வச்சுன்னு ஒரு குகையில போய் மறைஞ்சு விட்டார். மூச்சை இழுத்து பிடித்து கொண்டார் வாயு பகவான். அவர் மூச்சை இழுத்துட்டா உலகமே தத்தளித்தது. எல்லாரும் பிரம்மாவிடத்துல போய் புகார் பண்ண பிரம்மா வந்தார். குழந்தைக்கு நிறைய அனுகிரகம், சிறந்த வரங்களை கொடுத்தார். அப்ப அவர் சொன்னது, ஹே ஹனுமான், உனக்கு இது பேராக இருக்கட்டும், என் அஸ்திரம் உன்னை ஒன்னும் செய்யாது என்று அப்போதே வரம் கொடுத்திருக்கிறார். அதனால ஹனுமான் அது ஒண்ணும் பண்ண போறதில்லை. ஆனா அந்த ரகசியம் இந்திரஜித்துக்கு தெரியாது.
நமேஸ்ய பந்தஸ்ய ச சக்திரஸ்தி விமோக்ஷணே லோககுரோః பிரபாவாத் இத்யேவமேவம் விஹிதோஸ்திரபந்தः மயாத்மயோனேஹ அனுவர்த்தித்தவ்யா. இந்த இந்திரஜித்து ரகசியம் தெரியாமல் முட்டாள்தனமாக எய்கிறான், செய்யட்டும், நான் அதுக்கு மயங்கி கட்டுப்பட்டாப்புல கைகால கட்டின்னு உட்கார்ந்துக்கிறேன். ஓ, குரங்கு பிடிச்சாச்சுன்னு நினைச்சிருந்து என்னை கொண்டு போய் ராவணன் முன்னால் நிறுத்துவான். அவனுக்கு நல்ல உபதேசங்களை பண்ணிவிட்டு வருவோம். அஸ்திரேணாபிகி பத்தஸ்ய பயம் மம ஜாயத்தே ந ஜாயத்தே பிதாமகம் பிதாமக மகேந்திராபியாம் ரக்ஷிதஸ்ய அனிலேனச்ச. என்னை எல்லா தேவதைகளும் காப்பார்கள். ஹனுமான்கிறதுக்காக தேவதைகள் காப்பாத்த போறதில்லை, ராம காரியத்துக்காக வந்திருக்கேன் அல்லவா. அப்ப அவர்கள் காரியம் நடக்கணும்னால் என்னை காப்பாற்றினா தான் உண்டு. அதனால கண்டிப்பா ஒரு தேவதையும் என்னை எதுவும் செய்யாது என்று உறுதியோடு ஆஞ்சநேயர் இருந்தார். கட்டுப்பட்டார். அஸ்திரம் வந்து விழுந்தது. கட்டுப்பட்டா போல நடித்தார். தன் கைகால்களை மடக்கி கொண்டு பிரம்மாஸ்திரம் தன்னை கட்டுப்படுத்திட்டாப்புல அமர்ந்தார். அமர்ந்த உடனே அனைத்து ராட்சசர்களுக்கும் பெரும் சந்தோஷம். இது பண்ண அட்டகாசத்துக்கு நல்ல வேளை இந்திரஜித்து கட்டுப்பிடிச்சிட்டார். ஆனா அவளுக்கு உள்ளூர பயம், வெறும் ஒரு அஸ்திரம்லாம் இவரை கட்ட முடியாது, ஒருவேளை தப்பித்து போனாலும் போவார். ஆகவே நாம் சணக்கயிறு, பெரிய சங்கிலிகள், தாம்பு கயிறு எல்லாத்தையும் போட்டு ஆஞ்சநேயரை நன்னா கட்டி வைக்கணும் என்று ராட்சசர்கள் வந்து வந்து கட்டுறா. ஆனா பிரம்மாஸ்திரத்துக்கு ஒரு சூக்ஷ்மம் உண்டு. அதனுடைய ரகசியமே வேற ஏதானு கயத்தை போட்டு கட்டினால் அது நிற்காது, அது உடனே விடுபட்டு போகும். இப்படி வச்சுங்களேன், சூடு சொரண அதிகம். ஏன்னா ரொம்ப சூடு சொரணையோட இருக்கிறவா வேற யாரான்னு வந்தா ஒத்துக்க மாட்டாளோ இல்லையோ. அப்போல பிரம்மாஸ்திரத்தை விட்டுட்டு நம்ம சங்கிலியை போட்டு கட்டினால் அப்புறம் நான் எதுக்கு நம்ம கோவம் வந்துடாதா? அந்த அஸ்திரம் உடனே விடுதலை அடைஞ்சு கொடுத்து. ஏற்கனவே ஹனுமார அஸ்திரம் ஒன்றும் பண்ணாது. சரி, அவர் நடிக்கிறாப்புல உட்கார்ந்தார். இப்ப இவா வேற கொண்டு வந்து சங்கிலி போட்டு கட்டினாலும் இல்லையோ, அஸ்திரம் தன்னடையே நழுவித்து புரியறது ஆஞ்சநேயருக்கு அது நழுவிப்படுத்துனுட்டு. ஆனா மறுபடியும் நகராம அப்படியே உட்கார்ந்தார். இத பார்த்த உடனே இந்திரஜித்து புரிஞ்சுனுட்டான். ஏன்னா பிரம்மாஸ்திரத்தினுடைய ரகசியம் என்னன்னு அவனுக்கு தெரியுமோ இல்லையோ. முதல்ல இவர் நடிக்கிறார்னு அவனுக்கு தெரியாது. ஆனா இப்ப பிரம்மாஸ்திரம் விடுதலை அடைஞ்சிருக்கணும். ஏன்னா தாம்பு கயத்தை போட்டு கட்டினார்கள். அப்ப பார்த்தாலே அது விடுதலை அடைஞ்சிருக்கணும். விடுதலை ஆன பிற்பாடு இந்த வானரம் பெசாம உட்கார்ந்துருக்காருனால் அப்ப நடிக்கிறார் என்று இந்திரஜித்து புரிந்து கொண்டான். இன்னும் ஜாகிரதை ஆயிட்டான். சரி, ராவணன் முன்னாடி கொண்டு போய் நிறுத்துவோம் என்று கட்டி வண்டியோடு அழைச்சின்னு போறார்கள். அஹோ மகத்கர்ம கிருதம் நிரர்த்தம் ந ராட்சசைர் மந்திரகதிர் விமிருஷ்டா புனశ్చனாஸ்திரே விகதேஸ்திரமன்யத் பிரவர்த்ததே சம்சயிதாக ஸ்ம சர்வே அஸ்திரேண ஹனுமான் முக்தா நாத்மானவமபுத்தியதே கோயங்கஸ்ய குதோ வாபி கிங்காரியம் கோப்யுபாஸ்ரயா. உடனே இழுத்துன்னு போன வண்டிக்கு பக்கத்திலே எல்லா ராட்சசர்களும் சூழ்ந்துட்டார்கள். நீ யார்? வானரமே, இப்ப உண்மையை சொல்லு. எதுக்காக எங்கள்ல இத்தனை பேரை கொன்றாய்? ஏன் அந்த பெண்ணு சீதையோட நீ பேசினாய்? உனக்கு எப்படி குரங்குகளுக்கு இல்லாத சக்தி எல்லாம் வந்தது? நீ எப்படி சம்ஸ்கிருதம் பேசுகிறாய்? நீ குரங்கு பாஷை பேச காணும். என்னென்ன கேள்விவா மனசுல இருக்குமோ எல்லாத்தையும் கேட்டார்கள். ஹன்யதாம் தஹ்யதாம் வாபி பக்ஷதாம் இதி சாபரே. ஒரு ராட்சசர் சொல்றார், உடனே இந்த குரங்கு கொன்னுடனும். இன்னொருத்தன் கூறினான், சாப்பிட்டுடனும். லேலே, முதல்ல எரித்து தான் உண்ண வேண்டும் என்ன ஆள் ஆளுக்கு ஒன்னொன்னு பேசினார்கள். இந்திரஜித்து எல்லாரையும் அடக்கி ஹனுமாரை அழைத்து போகிறான். ததர்ஷராஜ்ஞா பரிசார விருந்தாத் கிருஹம் மகாரத்ன விபூஷிதஞ்ச சததர்ஷ மகாதேஜா ராவணஹா கபிசத்தமம். ராவணனுடைய அரண்மனையில் அழைத்து வரப்பட்டார் ஆஞ்சநேயர். அந்த இடத்தெல்லாம் சுத்தி பார்த்துட்டு, நாம தேடி இருக்கிறோம், எத்தனையோ இடத்துல தேடி இருக்கோம், ஆனா திரும்ப திரும்ப பார்த்தாலும் லங்க பேரழகோடு இருக்கிறதே, நம்ம தேடச்சே என்ன அழகோட அரண்மனை இருந்ததோ அதை விட இப்ப அழகா இருக்கும் போல் இருக்கே என்று ரொம்ப வியந்தார் ஆஞ்சநேயர். திருவடி மதித்த ஐஸ்வர்யம்னு சொல்லுவார்கள். ஹனுமானாலேயே மதிக்கப்பட்ட பெரும் செல்வம் ராவணனிடத்திலே இருந்ததாம். இருந்தாலும் அதை கண்டு மயங்காமல், பணத்துக்கோ பொன்னுக்கோ ஆசைப்படாமல், எடுத்த இலக்கிலிருந்து உறுதி மாறாமல் நேர ராவணனை பார்த்தால் ராவணனும் முதல் முறையாய் இவரை காண்கிறான். ரக்ஷோபிஹி விகிருதாகாரைஹி கிருஷ்யமாணமிதஸ்ததஹ ச ரோஷ சம்வர்த்தித தாமிர திருஷ்டிஹி தசானனஸ்தம் கபிமன்வவேக்ஷ அதோபவிஷ்டான் குலசீல விருத்தான் சமாதிசத்தம் பிரதி முக்கியமந்திரின்னு பக்கத்துல இருக்கிற மந்திரிகளை எல்லாம் அழைத்தான். இந்த குரங்கை விசாரணை பண்ண வேண்டும். இது யார், என்ன, எதற்காக நம்ம பேர்ல ஆக்கிரமிப்பு பண்ணித்து என்று கேளுங்கள். யதாக்கிரமம் தை ச கபிஷ்ச பிருஷ்டஹ காரியார்த்தம் அர்த்தஸ்ய ச மூலமாதௌ நிவேதயாமாச ஹரீஸ்வரஸ்ய தூதஹ சகாசாத் அகம் ஆகதோஸ்மி. ஒரு வார்த்தை முதல்ல ஆஞ்சநேயர் சொல்லுகிறார், சுக்ரீவன் அனுப்பித்த தூதனாக நான் வந்திருக்கிறேன். யாரோ யாரோ நீங்க கலங்க வேண்டாம், இதுதான் என் பரிச்சயம், மேலே சொல்லுகிறேன் என்று பேச ஆரம்பித்தார். கேட்போம்.